லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலமிளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமே மலிமாய் மாமலைமேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலாவது நாள் பதிவேற்றம். இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு வரிகளை கொண்ட பெரிய திருமடல் என்ற திருமங்கையாழ்வாருடைய பிரபந்தத்தை கடந்த இருபத்தி ஆறு நாளாக அனுபவித்து வந்தோம். இன்றைக்கு இருபத்தி ஏழாவது நாள். இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிற வரிகள் இருநூத்தி எழுபத்தி நான்காவது வரியிலிருந்து முன் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது வரி வரை உள்ள வரிகள். இருபத்தி மூணு வரிகளோடு இந்த பெரிய திருமடல் என்கிற பிரபந்தம் முடிவுறுகிறது. இது மடலூறுதல் என்று ஆண்களுக்கே உரிய மடலூறுதலை பெண்ணாக பரகால நாயகியாக இருந்து மடல் ஊறுவேன் மடல் ஊறுவேன் என்று பெரு திருமங்கை ஆழ்வார் பெருமாள் தன்னை அடைய வேண்டும், தன்னை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாக பாடிய பாசுரங்களாக கொள்ள வேண்டும். இதை பலர் பலவிதமாக சொல்லியிருந்த போதிலும் அடியேன் பள்ளத்தூர் பழனியப்பா பழனியப்பன் ஐயா அவர்கள் எழுதிய உரையின் அடிப்படையிலே விளக்கங்களை பேசி வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் இருநூத்தி எழுபத்தி நான்காவது வரி தொடங்கி இருநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது வரியிலான பெரிய திருமடலுடைய கடைசி பாசுர வகையை பார் பாசுரத்தை பார்க்க இருக்கிறோம். முதலிலே திருநறையூர் அரையர் அருளி செய்த தனியினை சேவிக்கலாம். பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றி செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூரர் மண்ணுலகில் என் நிலைமை கண்டு இறங்காரேயாமாகில் மண்ணும் மடலூர்வன் வந்து. நான் அவன் மீது கொண்டுள்ள காதலை ஏற்றுக்கொள்ளாமல் என்னை வந்து அவன் சேராவிட்டால் அவனை பற்றி நான் வெளியிலே மிகவும் அவனை பற்றிய குணங்களை எல்லாம் மோசமாக எல்லோரிடமும் சொல்லுவேன் என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி. இருநூத்தி எழுபத்தி நான்காவது வரி ஆரம்பிக்கிறது. தான் முனநாள் மின்னிடை ஆய்ச்சியர் தன் தேரி களவின் கண் துண்ணு படல் திறந்து புக்கு தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க.
கொழுங்கயல் கண் மண் மண்ணும் மடவோர்கள் பற்றி ஒரு வான் கயிற்றால் பின்னும் உரலோடு கட்டிண்ட பெற்றுமையும் அன்னது ஒரு பூதமாய் ஆயர் விழவின் கண் துண்ணு சகடத்தால் புக்க பெரும் சோற்றை முன்னிருந்து முற்ற தான் துற்றிய திற்றளமும் மன்னர் பெருஞ்சபையுள் வாழ்வேந்தர் தூதனாய் தன்னை இகழ்ந்து உரைப்ப தான் முனநாள் சென்றதுவும் கொல்நவிலும் கூத்தனாய் போர்த்தும் குடமாடி என் இவன் எண்ணப்படுகின்ற ஈடறவும் தென்னிலங்கை ஒட்டி இறக்க அரக்கர்குலை பாவை மன்னன் ராவணன் தன் நல் தங்கை வாழ் எயிற்று துண்ணு கடுசினத்து சூர்பனகா சோர்வு எய்தி பொன்னிறம் கொண்டு புலர்ந்தெழுந்த காமத்தால் தன்னை நயந்தானே தான் முனிந்து மூக்கரிந்து மன்னிய திண்ணனவும் வாய்த்த மலை போலும் தன்னிகர் ஒன்றுமில்லாத தாடகையை மாமுனிக்கா தென்னுலகம் ஏற்றுவித்த திறன் திரளும் மற்ற இவைதான் உன்னி உளவா உலகூரிய உலகறிய ஊர்வன் நான் முன்னி முனைந்து எழுந்து ஓங்கி ஒளிபரந்த மன்னிய பூம் பெண்ணை மடல். ராமகிருஷ்ணாவதார நிகழ்ச்சிகளை தொகுத்து சொல்லுகிறார் இந்த பாசுரங்களிலே. கிருஷ்ணாவதாரத்தின் போது மின்னல் போன்ற இடையுடைய ஆட்சியர்களுடைய கோகுலத்திலே அவர்கள் வைத்து பாதுகாத்து போற்றி வியாபாரத்திற்காக வைத்திருக்கிற தை நெய் தயிர் நெய் வெண்ணெய் பால் போன்றவற்றையெல்லாம் களவாட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் கட்டி வைத்த பானைகளை உடைத்து அதில் வைக்கக்கூடிய பொருளையெல்லாம் திருட்டுத்தனமாக நுழைந்து தன் வயிறு திருப்தி அடையும் போது திருப்தி அடையும்படி வாரி வாரி விழுங்கும் கண்ணா செழித்த மீன் போன்ற கண்களை உடைய இளம் பெண்கள் அவனை கையும் களவும் வெண்ணையுமாக பற்றி கொண்டு போய் அவனுடைய தாயாரான யசோதையிடம் கொடுக்க, யசோதையும் இவனை கட்டி போடுவேன் என்று அவனை முடிச்சிட்ட குறுங்கயிற்றால் உரலோடு கட்டிப்பிடு போட அவிழ்த்து கொண்டு வர முடியாத அளவிற்கு ஆற்றலில்லா ஆற்றலில்லா பெருமையுடையவனாக இருந்தானே என்று இந்த கண்ணனை பற்றி தூற்றுவது போல பேசுகிறார். தூற்றவில்லை, அவனுடைய குணாதிசயங்களை சொல்லுகிறாள். பயந்து போய் கட்டுப்பட்டானாம். அன்பின் காரணமாக யசோதைக்கு கட்டுப்பட்டான். இங்கு பெற்றிமை என்பது விபரீத லட்சணத்தால் சிறுமியை குறிக்கும். வான் என்ற சொல் பொதுவாக அழகு என்ற பொருளை தரும் என்றாலும் இங்கே வான் கயிறு என்பது எதிர்மறையாக இலக்கணையால் குறுங்கயிறு, கண்ணினின் சிறுதாம்பு என்று பொருள் தருகிறது. மற்றொரு முறை இந்திரனுக்கு ஆண்டுதோறும் எடுக்கும் படையல் விழாவில் தலையிட்டு ஏன் அவனுக்கு நாம் தர வேண்டும், இந்த மலைதானே நமக்கு காத்து ரட்சிக்கிறது என்று சொல்லி வண்டி வண்டியாக வந்த பெரும் சோறையெல்லாம் தானே உண்டு மலையாக இருந்து பெரிய பூத வடிவம் கொண்டு மலைக்கெதிரே அமர்ந்து கொண்டு ஒன்றையும் மிச்சம் வைக்காமல் எல்லாவற்றையும் தானொருவனாக தின்று தேர்த்த வெக்கங்கட்டவனே என்று வெட்கக்கேடான பெருமை என்று அவள் கோபத்திலே பேசுகிறார். பெரியாழ்வார் அட்டுருவி சோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய் அலரும் என்று கூறியதை இங்கு நினைவுபடுத்தும். சோற்றுமலை, தயிர்க்குளம், நெய்க்குட்டை.
எல்லாவற்றையும் ஒன்றாக கட்டி ஒரே ஒருவனாக எல்லார் முன்னும் வாரி வழங்கி தின்று தீர்த்தான் என்பது சுவைதக்க காட்சிதான். இதைதான் வயிறு துவாரித்தனம் என்கிறார்கள் வைணவ உரையாசிரியர்கள். வயிறு தாரித்தனம் என்றால் எத்தனை பொருள் வைத்தாலும் அத்தனையும் உண்டு கூட்டான். இன்னொரு முறை பல்வேறு நாட்டு மன்னர்கள் நிறைந்த பெரிய சபைக்குள் வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருந்த பாண்டவர்களுக்காக தூதனாய் சென்று அங்கிருந்த துரியோதனன் முதலியோர்களால் இகழப்பட்டவனாக இருந்த அவமானப்பட்டவன் இந்த கண்ணன் தான். இன்னும் கேளுங்கள் என்று சொல்லி மேலும் கண்ணனை பெருமாள் தன்னை சேரவில்லை என்பதற்காக பெருமாளை பற்றி இகழ்ந்து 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 பேசுகிறாள் பரகால நாயகி. இன்னும் கேளுங்கள், முன்பொரு முறை தனக்குரிய பறை என்னும் வாத்திய கருவியை தன் இடுப்பிலே கட்டி கொண்டு மிகுந்த ஒலி எழுப்பும்படி அதை அடித்து கொண்டு வெட்கங்கெட்டு நடுத்தெருவிலே இடைச்செருவில் உள்ள இளம் பெண்களை எல்லாம் கண்டு பரிகசிக்கும்படி கோபியர்களுள் ஒரு வகை கூத்தான ராசக்கிரீடி ஆடியவன் இவன்தான், இந்த கண்ணன்தான். மீண்டும் குடங்களை தோளிலும் கைகளிலும் வைத்துக்கொண்டு அவை தூக்கி போட்டு பிடித்து கூத்தாடும் போது அங்குள்ள பெண்கள் என்னை இவன் இப்படி ஆடுகிறானே, எப்போதுதான் திருந்துவானோ நிறுத்துவானோ என்று வெட்கக்கேடான பேச்சுகளை கேட்டான் சொன்னார்கள். அதையும் கேட்டுக்கொண்டவன் இந்த கண்ணன் தான். கூத்தாடுவது என்பது அந்தணர்களுக்கு செல்வம் மிஞ்சினால் யாகம் செய்வது போல, இடையர்களுக்கு செல்வம் மிகுந்தால் அதனால் உண்டாகும் செருக்கின் காரணமாக போக்கு வீடாக குடக்கூத்தாடுவார்கள் என்று பொருள் சொல்லுகிறார்கள் பிரதிவாதி பயங்கர மணங்காச்சாரியார். குடக்கூத்து என்பது தலையிலே அடுக்கி குடங்களை அடுக்கி வைத்துக்கொண்டு இரு தோள்களிலும் இரு குடங்கள் இருக்க இரு குடங்களை கைகளிலும் ஏந்தி ஆகாயத்தில் இருந்து ஆடுவது ஒரு கூத்து என்று முன்பு நாம் கண்டு வந்திருக்கிறோம். இது பதினோரு வகை ஆடல்களிலே ஒன்றும் என்றும் ஆறு வகை கூத்தில் ஒரு வகை என்றும் கூறுகிறார்கள். ராமாவதாரத்திலே தெற்கு பக்கம் இருக்கிற அழகிய இலங்கை மாநகரத்திற்கு அரசியாக விளங்கியவளும் அரக்கர் குலத்திலே உதித்த பேரழியில் வாய்ந்த பதுமை போன்ற அழகிய கண்களும் அழகான உடலும் கொண்ட இலங்கை மன்னன் ராவணனுடைய கண்ணின் மணி போன்றவளும் உயிர்க்கு உயிர்வளான நல்ல தங்கையான சூர்பனகை ராமனாக இருக்கும்போது ராவனிடம் காமம் கொண்டு வர அவனுடைய மூக்கையும் காதையும் அறுத்தான். அறுத்தது லக்ஷ்மணன் தான் என்றாலும் ராமனையே மேற்கோள் காட்டி சொல்லுகிறார்கள். அப்படி அவனுடைய மூக்கையும் காதையும் அரித்து அதனால் மிகவும் மகிழ்ச்சி கொண்டவன், தானே வீரன் நினைத்து கொண்டவன். அதே போலதான் விஸ்வாமித்திரன் வேண்டிக் கொண்டார் என்பதற்காக ஒரு பெண்ணை கொன்று யமலோகத்திற்கு அனுப்பி வைத்த மகானுபாவனும் இந்த கண்ணன் தான். இவ்வாறு இவனுடைய லீலைகளெல்லாம் சொல்லிக்கொண்டே போனால் அதற்கு ஒரு முடிவே கிடையாது. இவைகளையெல்லாம் இந்த ஊரறிய உலகறிய சொல்லி எனக்கு கிளர்ந்து எழுந்து ஓங்கி வளர்ந்து நிற்கின்ற இந்த எண்ணத்தை அழகிய பனை ஓலைகளால் செய்யப்பட்ட இந்த மடலில் ஏறி நான் கண்டிப்பாக மடல் ஊர்வேன் என்று தலை கட்டி முடிக்கிறாள் பரகால நாயகியான தலைவி.
அவளை பொறுத்த வரைக்கும் தன்னை அவன் சேரவில்லை என்பதனால் அவன் மீது கோபமாக நான் எல்லாம் அவனை பற்றி இகழ்வாக பேசுவேன் என்று சொல்கிறாள். சேரி களவு என்பது அகங்கள் தோறும் தனித்தனியே கண்ட களவு, ஒரு சேரியில் மட்டும் கண்ட களவல்ல என்று பொருள்படும். துண்ணு மடல் திறந்து புக்கு என்பதற்கு தன் வீட்டில் பலமுறை களவு செய்ய புகுந்ததா பழக்கத்தால் மடல் திறப்பது என்பது அவனுக்கு எளிதான செயல். படல் திறப்பது என்பது எளிதான படல் என்பது மூங்கில்களால் செய்யப்பட்ட கதவு. தன் வடிவை கட்டி கா காட்டி பிரித்து ஆற்றாமை விளைத்து மடலெடுக்க செய்து அப்படியும் தன்னை காட்டாதே என்னை வருத்துவினெல்லாம் அறிவிப்பேன், அவனுடைய துர்க்குணங்களை எல்லாம் பறையாற்றுவேன் என்று, அவனுடைய திருவிளையாடல்கள் எல்லாம் இழு தொழில்கள் என்று நிரூபித்து காட்டுவேன் என்று தன் துணிச்சலை வெளிப்படுத்துகிறாள் பரகாலநாயகி என்பதுதான் திரண்ட கருத்து. பொதுவாக பெருமாளை எல்லோரும் போற்றிக் கொண்டிருக்க இந்த ஆழ்வார் மட்டும் என்னை சேர்க்கவில்லை என்பதனாலே நான் அவனை இகழ்வேன், அவன் எதெல்லாம் பெரிய சாகசங்கள் என்று செய்தானோ அதை எவையெல்லாம் பெரிய லீலைகள் என்று புரிந்தானோ அதையெல்லாம் நான் நிகழ்ச்சியாக பேசுவேன் என்று சொல்கிறது. பெரிய திருமடலிலே திருமங்கையாழ்வார் என்ன கூறுகிறார் என்பதை ஒட்டுமொத்தமாக பார்த்தால் சிலப்பதிகாரம் போல உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் வடிவில் அமைந்திருக்கிறது இம்மடல். இதை கணக்குக்காக ஒரு பாடலாக ஒரு சாராரும், ஒவ்வொரு செயல்களை ஒவ்வொரு பாசுரமாக ஒரு சாராரும் கொண்டு பொருள் விளக்கம் தந்திருக்கிறார்கள். எனவே இந்த தொகுப்பு கருத்து தேவைப்படுகிறது நமக்கு. பெருமானின் யோக நித்திரை அரிதுயில் உலகை படைத்த வகை வீடு பேரடைய வேண்டுவோர் செய்யத்தகுவன அங்கு அவர் அடையும் இன்பம், வடமொழி நூல்களில் கூறப்பட்டுள்ள காமவரம்பை மீற விரும்பாத சில பெண்களின் இயல்பு, சீதாதேவியின் செயல், வேகவதியின் செயல், நாகக்கன்னிகை உலுகை நாகக்கன்னிகை உலூபி அர்ஜுனன் மேற்கொண்ட காதல், வாணாசுரன் மகள் உஷாதேவி கண்ணன் பேரன் அனிருத்தர்ம காதல், பார்வதி தேவியின் காதல், சீதாதேவியின் அழகு, பெரியூற்றுபவர்களை மன்முறுத்தன் மன்மதன் துன்புறுத்துவதான பாங்கு, அவர்களை வகுத்து எருதின் மணியோசை, நரசிங்கமூர்த்தியின் செயல்கள், வராக அவதாரம், கடல் கடைந்த பெருமாள் செயல்கள், வாமனனாய் உலகளந்தமை ஏறக்குறைய நாற்பது திருத்தலங்கள் சென்று அங்கு எழுந்தருளுள்ள எம்பெருமானிடம் பரகாலநாயகி முறையிடுதல், அவன் உடம்படாவிட்டால் தான் செய்யக்கூடுவன குடக்கூத்தாடிய பெருமைக்கேடு, சூர்பனகையின் மூக்கறுத்ததை, தாடகையை விஸ்வாமித்திரனாக விஸ்வாமித்திரனுக்காக கொன்ற பெருவீரம் என்றெல்லாம் பேசுகிறார். ஒருவாறு தொகுத்து கூற முடியும். ஒரு உரைநூல் இப்பெரிய திருமடலை அறுபது பாசுரங்களாக எண்பது பாசுரங்களாக கொண்டிருக்கிறது. மற்றொரு உரைநூல் ஒரே ஒரு எண் வந்து தந்திருக்கிறது. நாம் இருபத்தேழு பகுதிகளாக பிரித்து பொருள் தந்திருக்கிறோம். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு வரிசை எண்ணும் கற்போர் வசதிக்காக தந்திருக்கிறேன் என்று பள்ளத்துறையா சொல்கிறார். நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல் எல்லா பாடல்களையும் தனியன்கள் இருந்தாலும் கம்பர் என்று சொல்லி இரண்டு தனிப்பாடல்கள் இருப்பதாக சொல்வார்கள். அது ராமாயணம் எழுதிய கம்பர் அல்ல, வேறு கம்பர் என்றும் சொல்வார்களும் உண்டு என்று பெரிய திருமடல் இன்றோடு நிறைவு பெறுகிறது. நாளை முதல் திரு எழுக்கூற்றிருக்கை என்கிற பிரபந்தத்தை சேவிக்க இருக்கிறோம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்தியாப்தனாவா பிரகதே சுபாவா அது கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தில் இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.